오늘은 절기 중에 또 성천일 절기입니다.
இன்று பரமேறிய நாளாகும்.
오늘 여러분과 더불어서 성천일과 구원의 사명이라는 주제를 가지고 하나님 말씀 상고해 보도록 하겠습니다.
இன்று பரமேறிய நாளும் இரட்சிப்பின் கடமைப்பணியும் என்ற தலைப்பிலான உபதேசத்துடன் தேவனுடைய வார்த்தையை படிப்போம்.
이 성천일은 2000년 전 예수 그리스도께서 이 땅에 오셔서 3년 반 공생애 기간을 마치시고 죽은 자 가운데서 부활하셔서 40일째 되는 날 감람산에서 하늘로 올리우신 바로 그 성천을 기념하는 그러한 날이 되겠습니다.
இந்த பண்டிகையானது இயேசு கிறிஸ்துவின் பரமேறுதலை நினைவு கூறுவதைப் பற்றியதாகும். 2000 வருடங்களுக்கு முன்பு அவர் 3.5 வருடங்கள் தமது ஊழியத்தை மேற்கொண்ட பிறகு உயிர்த்தெழுந்து 40வது நாளில் அவர் பரமேறினார்.
그럼 이 성천에 대한 이 내용을 하나님께서 보여주신 장면을 사도행전 1장 살펴보도록 하겠습니다.
இந்த பரமேறுதலைப் பற்றி அப்போஸ்தலர் புத்தகம் 1ஆம் அதிகாரத்தை பார்ப்போம். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்ப்போம்.
사도행전 1장 6절의 말씀 같이 보겠습니다.
6ஆம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது: அப்பொழுது கூடி வந்திருந்தவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்பக் கொடுப்பீர் என்று கேட்டார்கள்.
6절의 말씀 보시면 저희가 모였을 때에 예수께 묻자와 가로되 주께서 이스라엘 나라를 회복하심이 이때이니까 하니, 가라사대 때와 기한은 아버지께서 자기의 권한에 두셨으니 너희의 알 바 아니요 오직 성령이 너희에게 임하시면 너희가 권능을 받고 예루살렘과 온 유다와 사마리아와 땅끝까지 이르러 내 증인이 되리라 하시니라.
அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். இவைகளை அவர் சொன்ன பின்பு என்ன நடந்தது?
이 말씀을 마치시고 저희 보는 데서 어떻게 했다고 했죠?
அவர் பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கையில் உயர எடுத்துக் கொள்ளப்பட்டார்.
올리워 가시더라 했습니다.
அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது.
하늘로 이제 올리워 가시니 구름이 저를 가리워 보이지 않게 하더라.
அவர் போகிறபோது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்துக் கொண்டிருக்கையில், இதோ, வெண்மையான வஸ்திரந்தரித்தவர்கள் 2 பேர் அவர்களருகே நின்று, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்?
올라가실 때 제자들이 자세히 하늘을 쳐다보고 있는데 흰옷 입은 두 사람이 저희 곁에 서서 가로되 갈릴리 사람들아 어찌하여 서서 하늘을 쳐다보느냐?
உங்களிடத்தின்றின்று வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளிப் போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள்.
너희 가운데 하늘로 올리우신 이 예수는 하늘로 가심을 본 그대로 오시리라 하였느니라 했습니다. 자, 오늘 이 성천일은 바로 이 그리스도의 성천을 기리고 또 기념하는 절기가 되겠습니다.
பரமேறிய நாள் என்பது கிறிஸ்துவின் பரமேறுதலை நினைவுகூரும் பண்டிகையாகும். கிறிஸ்து தம் பரமேறுதலின் வாயிலாக நமக்கு ஒரு உதாரணத்தைக் காண்பித்தார்.
성천에 대한 이 내용을 그리스도께서 먼저 본을 보여주셨는데 초림 때에도 육체의 어떤 그 모습으로 올리우셨기 때문에 재림 시에도 반드시 육체의 모습을 가지시고 이 땅에 또 오신다는 예고를 하시면서 이 복음을 사마리아와 땅끝까지 전파하라고 하셨습니다.
அவர் மாம்சத்தில் பரமேறியதால் அவருடைய இரண்டாம் வருகையிலும் நிச்சயமாக மாம்சத்தில் வருவார் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டுள்ளது. மேலும் கிறிஸ்து நம்மிடம் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி சொன்னார்.
결국 그리스도께서 3차원적인 어떤 몸이 아니고 자행자재하시는 4차원, 5차원적인 그 몸을 가지시고 변화를 입고 이제 하늘로 이제 올리우시게 되는데요.
கிறிஸ்து ஒரு 5ஆம் பரிமாண சரீரத்தில் மறுரூபமாக்கப்பட்டு பரலோகத்திற்கு பரமேறினார்.
우리도 장차 그리스도처럼 이렇게 또 성천에 올리워 간다는 것을 본보기로 보여주신 장면이죠.
நாமும் கூட பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படுவோம் என்பதை காண்பிக்க அவர் நமக்கு முன்மாதிரியை வைத்தார். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை பார்ப்போம்.
데살로니가전서 4장 13절의 말씀 보도록 하겠습니다.
அன்றியும் சகோதரரே, நித்திரை அடைந்தவர்கள் நிமித்தம் நீங்கள் நம்பிக்கையற்றவர்களான மற்றவர்களைப் போல திக்கித்து அறிவில்லாதிருக்க எனக்கு மனதில்லை.
형제들아, 자는 자들에 관하여는 너희가 알지 못함을 너희가 원치 아니하노니 이는 소망 없는 다른 이와 같이 슬퍼하지 않게 하려 함이라. 우리가 예수의 죽었다가 다시 사심을 믿을진대 이와 같이 예수 안에서 자는 자들도 하나님이 저와 함께 어떻게 하신다고요?
இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்திருந்தாரென்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோடே கூட கொண்டு வருவார்.
마지막 순간에는 하늘의 천천만만의 천사들을 다 데리고 오실 것이다 하였습니다.
அவரோடு கூட பரலோக தூதர்களையும் கொண்டு வருவார் என்று தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டுள்ளது.
16절의 말씀 보시면 주께서 호령과 천사장의 소리와 하나님의 나팔로 친히 하늘로 쫓아 강림하시리니 그리스도 안에서 죽은 자들이 먼저 일어나고 그 후에 우리 살아남은 자도 저희와 함께 어떻게 한다고 했습니까?
16ஆம் வசனத்தை பார்ப்போம். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடிருக்கும் நாமும் நமக்கு என்ன சம்பவிக்கும்? கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
구름 속으로 끌어올려 공중에서 주를 영접하게 하시리니 그리하여 우리가 항상 주와 함께 있으리라.
ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவரையொருவர் தேற்றுங்கள்.
그러므로 이 여러 말로 서로 위로하라 그랬습니다.
அந்நாளில் தேவன் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
호령과 천사장의 소리와 하나님의 나팔로 친히 하늘로 쫓아 강림하실 그날에는 그리스도 안에서 죽은 자들이 먼저 일어나고 그 후에 우리 살아남은 자들도 어떻게 되죠?
அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அதன் பின்பு உயிரோடிருக்கும் நமக்கு என்ன சம்பவிக்கும்? கிறிஸ்து பரமேறியது போலவே அவர் மீண்டும் வரும்போது நாம் ஒரு நிமிஷத்திலே மறுரூபமாக்கப்பட்டு அவரை சந்திப்பதற்காக மேகங்கள் மேல் அவர்களோடே ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு நாம் நித்தியமாக பரலோக ராஜ்யத்திலே வாசம் பண்ணுவோம்.
그리스도께서 감람산에서 성천에 올려오신 것처럼 우리도 장차 그리스도께서 이 땅에 오시는 그날 홀연히 변화를 입고 공중으로 다 올림을 받아서 주를 또 영접한 가운데 세세토록 주와 더불어서 천국에서 이제 거하게 될 것이라는 이런 소망의 말씀을 성경을 통해서 하나님께서 우리에게 알려주고 계십니다.
வேதாகமத்தின் வாயிலாக தேவன் நமக்கு இத்தகைய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார்.
여러분, 우리가 이런 소망을 또 잃어버리지 마시고 이 땅의 그 삶이 아무리 힘들고 고단하고 고달프다 하더라도 영원한 천국에 이제 우리가 올리워 갈 날이 점점 가까워지고 있지 않습니까?
அன்பர்களே, நமது நம்பிக்கையை இழக்காமல் இருப்போமாக. இந்த பூமியில் நமது வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் சரி, நாம் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க இருக்கும் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது அல்லவா? பரலோக ராஜ்யத்தைப் பற்றி நாம் நினைக்கும்போது கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு பரலோகத்தின் மீதான நமது நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதிருப்போமாக.
정말 가까워진 천국을 생각하면서 이 땅의 그 삶을 조금만 더 견디시고 이겨내시고 이 천국 소망 꺼트리지 않는 그런 우리가 되도록 합시다. 고린도전서 우리 15장의 말씀도 연이어 보도록 하겠습니다.
தொடர்ந்து 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தை பார்ப்போம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம்.
고린도전서 15장 50절의 말씀 보겠습니다. 형제들아, 내가 이것을 말하노니 혈과 육은 하나님 나라를 유업으로 받을 수 없고 또한 썩은 것은 썩지 아니할 것을 유업으로 받지 못하느니라.
சகோதரரே, நான் சொல்லுகிறதென்னவெனில், மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது, அழிவுள்ளது அழியாமையை சுதந்தரிப்பதுமில்லை. இதோ, ஒரு இரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாமெல்லாரும் நித்திரையடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும்போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாமெல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
보라, 내가 너희에게 비밀을 말하노니 우리가 다 잠잘 것이 아니요 마지막 나팔에 순식간에 홀연히 다 변화하리라. 나팔 소리가 나매 죽은 자들이 썩지 아니할 것으로 다시 살고 우리도 변화하리라.
எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம்.
이 썩을 것이 불갑을 썩지 아니할 것으로 입겠고 이 죽을 것이 죽지 아니함을 입으리로다.
அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்துக் கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்துக் கொள்ளும்போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும்.
이 썩을 것이 썩지 아니함을 입고 이 죽을 것이 죽지 아니함을 입을 때에는 사망이 이김에 삼킨 바 되리라 기록한 말씀이 응하리라. 사망아, 너의 이기는 것이 어디 있느냐?
மரணமே, உன் கூர் எங்கே?
사망아, 너의 서는 것이 어디 있느냐?
பாதாளமே, உன் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம்.
사망의 서는 것은 죄요 죄의 권능은 율법이라. 우리 주 예수 그리스도로 말미암아 우리에게 이김을 주시는 하나님께 감사하노니, 그러므로 내 사랑하는 형제들아, 견고하며 흔들리지 말며 항상 주의 일에 더욱 힘쓰는 자들이 되라.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயங்கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராதென்று அறிந்து, நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக.
이는 너희 수고가 주 안에서 헛되지 않을 줄을 앎이니라 그랬습니다. 자, 여기 지금 고린도전서 15장 말씀이나 데살로니가전서 4장의 말씀은 결국 우리도 감람산에서 승천해 하늘로 올리오셨던 그 그리스도의 모습과 같이 신령한 몸으로 돌연히 변화를 입고 공중에서도 주를 영접하고 세세토록 영생과 복락을 누리게 될 것에 대한 하나님의 거룩하신 그 뜻을 이 성경 가운데 담으셨습니다.
1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் மற்றும் 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரத்தின் வார்த்தைகள் தேவனுடைய சித்தத்தை வெளிப்படுத்துகின்றன. கிறிஸ்து பரமேறியது போல நாமும் ஆவிக்குரிய சரீரத்தை பெற்று தேவனை சந்திக்க மேகங்களில் காணப்படுவோம். இறுதியாக நாம் என்றென்றும் நித்திய ஜீவனையும் ஆசீர்வாதங்களையும் அனுபவிப்போம்.
그렇다면 이제 우리가 영원한 천국 본향으로 돌아간 이후의 그 삶은 어떠할까?
அப்படியானால் நாம் நமது பரலோக வீட்டிற்கு திரும்பிய பிறகு நமது வாழ்க்கை எப்படி இருக்கும்? உங்களுக்கு ஆர்வமாக இருக்கிறதா?
궁금하지 않습니까? 요한계시록 우리 21장
வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம். 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பார்ப்போம்.
21장 1절의 말씀 보시면, 또 내가 새 하늘과 새 땅을 보니 처음 하늘과 처음 땅이 없어졌고 바다도 다시 있지 않더라 그랬습니다.
பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று.
이 영원한 새로운 이제 세계가 우리 눈앞에 펼쳐지게 되는데요.
ஒரு புதிய உலகம் நமக்கு முன்பாக திறக்கப்படும்.
그 새로운 세계가 어떤 세계인가?
இது எப்படிப்பட்ட உலகமாக இருக்கும்?
4절에 넘어가도록 합시다.
4ஆம் வசனத்திற்கு செல்வோம். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார், இனி மரணமுமில்லை.
모든 눈물을 그 눈에서 씻기심에 다시는 사망이 없고, 새 하늘과 새 땅, 즉 우리가 갈 영원한 천국은 사망을 하나님께서 없애놓으셨습니다.
நித்திய பரலோக ராஜ்யத்தில் தேவன் மரணத்தை அழித்தார். துக்கமுமில்லை, அலறுதலுமில்லை, வருத்தமுமில்லை.
애통하는 것이나 곡하는 것이나 아픈 것이 다시 있지 아니하리니, 모든 괴로운 것, 근심되는 것, 염려스러운 것, 질병들, 아픈 것, 이런 것이 다시 있지 않는다 하고 했습니다.
அனைத்து துன்பங்கள், கவலைகள், கஷ்டங்கள், நோய்கள் மற்றும் வலிகளைப் பற்றி யோசித்துப் பாருங்கள். இனி இது போன்று அந்த உலகத்தில் இராது. இந்த பூமியில் நாம் அடிக்கடி இவற்றை எதிர்கொள்கிறோம்.
두 번 다시 이제 이 땅에서는 우리가 이런 일들을 많이 겪고 있습니다만 하늘나라에서는 다시 이런 일들이 있지 아니하리니 처음 것들이 다 지나갔음이니라.
இருப்பினும் இவைகள் பரலோகத்தில் இருக்கவே இருக்காது. முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது.
우리가 이제 이런 어떤 새로운 세계로 올리워 가게 될 것을 하나님께서 말씀을 우리가 이해하기 쉽게끔 하늘나라의 그 기쁨과 영광을 아주 압축해 놓으셨습니다.
நாம் புதிய உலகிற்கு பரமேறி செல்ல இருப்பதால் அதை சுலபமாக புரிந்து கொள்ளும்படி பரலோகம் என்பது மகிழ்ச்சியும் மகிமையும் இருக்கும் இடமென தேவன் சுருக்கமாக தம்முடைய வார்த்தையால் விளக்கினார்.
இனி மரணமுமில்லை, துக்கமுமில்லை, அலறுதலுமில்லை, வருத்தமுமில்லை என்று தேவன் சொல்கிறார்.
사망이 다시는 없고 아픈 것이 다시 없고 괴로운 것이 없고 고통스러운 것이 없고 그럼 무엇만 존재한다는 뜻이 됩니까?
அப்படியானால் இது எதைக் குறிக்கிறது? அங்கு நித்திய ஜீவனும் ஆசீர்வாதமும் இருக்கிறது என்பதே இதன் அர்த்தமாகும்.
영원한 영생과 복락만이 잠시 다 없어지는 이 땅의 삶에만 우리가 마음을 기울일 것이 아니라 영원하고 영원한 하늘의 일을 위해서 무엇을 할 것인가를 더욱더 고민할 수 있는 우리가 되어야 되겠습니다.
இந்த பூமியில் நமது நிலையற்ற வாழ்க்கையில் மட்டுமே கவனம் செலுத்தாமல் பரலோகத்திற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதைப் பற்றி இன்னும் அதிகமாக சிந்தித்திட வேண்டும். அதனால்தான் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தில் கிறிஸ்து பரமேறுகையில் அவருடைய கோரிக்கை என்னவாக இருந்தது?
그래서 그리스도께서도 사도행전 1장에서 하늘로 올리우시면서 뭘 부탁했습니까? 사마리아와 땅끝까지 내 증인이 되어달라고 이렇게 부탁하지 않았습니까?
சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருங்கள்.
우리도 오늘날 성령시대에 그리스도 하늘아버지 안상이 새 예루살렘 하늘어머니의 영광을 온 세계에 또 전파하는 일에 더 힘쓸 수 있는 우리 모두가 되어야 되겠습니다.
இந்த பரிசுத்த ஆவியின் காலத்தில் பரலோக தந்தை கிறிஸ்து அன்சாங்ஹோங் மற்றும் புதிய எருசலேமான பரலோக தாயின் மகிமையை பிரகாசிக்க பிரயாசப்பட வேண்டும்.
자, 그렇다면 오늘 성천일에 대한 구약의 그 역사를 잠깐 한번 짚어보고 넘어가도록 하겠습니다.
இன்று பரமேறிய நாளின் தொடர்பான பழைய ஏற்பாட்டின் வரலாற்றை ஆராய்ந்து பார்ப்போம்.
출애굽기 19장 1절의 말씀 보겠습니다.
யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திற்கு செல்வோம்.
이스라엘 자손이 애굽 땅에서 나올 때부터 제3월 곧 그때, 3월 곧 그때라는 것은 3월 1일을 의미하고 있습니다.
இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட 3ஆம் மாதம் முதலாம் நாளிலே. ஆங்கில வேதாகமத்தில் 3ஆம் மாதத்தின் முதல் நாள் என்று தெளிவாக எழுதப்பட்டுள்ளது.
영문 성경에도 보면 3월 첫째 날이라고 이렇게 되어 있습니다. 3월 1일에 그들이 시내 광야에 이르니,
சீனாய் வனாந்தரத்தில் சேர்ந்தார்கள். அவர்கள் ரெவிதீமிலிருந்து பிரயாணம் புறப்பட்டு சீனாய் வனாந்தரத்தில் சேர்ந்து அந்த வனாந்தரத்தில் பாளையமிறங்கினார்கள்.
그들이 르비딤을 떠나 시내 광야에 이르러 그 광야에서 장막을 치되 산 앞에서 장막을 치니라.
இஸ்ரவேலர் அங்கே மலைக்கு எதிராக பாளையமிறங்கினார்கள்.
모세가 하나님 앞에 올라가니 하나님께서 산에서 그를 불러 가라사대 너는 이같이 야곱 족속에게 이르고 이스라엘 자손에게 고하라고 했습니다.
மோசே தேவனிடத்திற்கு ஏறிப்போனான். கர்த்தர் மலையிலிருந்து அவனை கூப்பிட்டு, நீ யாக்கோபு வம்சத்தாருக்கு சொல்லவும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அறிவிக்கவும் வேண்டியது என்னவென்றால்,
3월 1일 이때가 바로 홍해 바다를 건넌 그날부터 세어서 만 40일째가 되는 날입니다.
3ஆம் மாதத்தின் முதலாம் நாளானது சிவந்த சமுத்திரத்தை கடந்ததிலிருந்து 40வது நாளை குறிக்கிறது. இந்த 40ஆம் நாளில் மோசே தேவனுடைய அழைப்பை பெற்று சீனாய் மலையில் ஏறினார்.
40일째 되는 날 하나님의 그 부르심을 받고 시내산에 잠시 이제 올라가서 하나님의 그 뜻을 전해받고 열흘 뒤인 오순절날에 이제 또 정식적으로 이제 십계명을 받기 위해서 오게 됩니다.
பின்னர் 10 நாட்களுக்குப் பிறகு பெந்தகொஸ்தே நாளில் 10 கட்டளைகளைப் பெற மீண்டும் சீனாய் மலைக்கு ஏறி சென்றார்.
바로 그 40일째 시내산에 오른 기록은 향후 그리스도께서 죽은 자 가운데서 부활하시고 40일째 하늘로 승천에 올리러 갈 것을 구약의 어떤 그림자의 역사 가운데 보여주신 대목이라고 볼 수 있겠습니다.
40வது நாளில் சீனாய் மலையில் ஏறும் இந்த நிகழ்வானது ஒரு நிழலாக செயல்படுகிறது. இது கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த பிறகு அவர் 40வது நாளில் பரமேறுவார் என்பதை காண்பிக்கின்றது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் மோசே தேவனிடம் சென்றபோது இந்த மலையை ஜனங்கள் நெருங்காதபடி தடை செய்.
구약에는 이제 모세가 하나님께 올라가서 사람들을 이 산 근처에는 절대 접근하지 못하게끔 하라.
그리고 모든 백성들의 옷도 정갈하게 또 깨끗하게 세탁해서 그렇게 해서 하나님의 그 뜻을 기다리라.
அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை துவைத்து தேவனுடைய சித்தத்திற்காக காத்திருக்க வேண்டும் என்று தேவன் சொன்னார். இவ்வாறாக பலவிதமான வழிகாட்டுதல்களைப் பெற்று 50வது நாளில் மோசே மீண்டும் மலையின் மீது ஏறினார்.
이렇게 이제 그 하나님의 여러 가지 그 지시를 받고 산에서 내려와서 50일째 되는 날 올라가게 됩니다.
பின்னர் சீனாய் மலையில் 40 நாட்கள் உபவாசம் இருந்த பிறகு அவர் 10 கட்டளை முதல் முறையாக பெற்றார்.
그래서 시내산에서 금식 기도하는 가운데 40일 그 지내고 난 이후에 첫 번 십계명의 돌비를 받아가지고 내려오게 되죠. 이런 이제 모든 모세의 그 행적들이 우리 절기와 상당히 또 관계가 있고 연관성이 있습니다.
மோசேயின் அனைத்து கிரியைகளும் பண்டிகைகளுடன் தொடர்புடையவையாகும். சிவந்த சமுத்திரத்தை கடந்து 40வது நாளில் சீனாய் மலையில் முதன்முறை அவர் சென்ற அந்த நாளைப் போலவே
하나님께 먼저 시내산에 올라간 바로 그날이 홍해를 건넌 지 40일째이듯이 예수 그리스도께서 무덤에서 부활하신 이후 40일 만에 하늘로 성천에 올리우시는 이런 이제 역사를 이제 보이게 될 것입니다.
இயேசு கிறிஸ்துவும் உயிர்த்தெழுந்து 40வது நாளில் பரமேறுவார். யாத்திராகமம் 24ஆம் அதிகாரத்தை பார்ப்போம்.
출애굽기 24장에도 이 장면을 잠깐 한번 살펴보도록 하겠습니다.
யாத்திராகமம் 24ஆம் அதிகாரம்.
출애굽기 24장 24장 12절의 말씀 보시면 여호와께서 모세에게 이르시되 너는 산에 올라 내게로 와서 거기 있으라.
24ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பார்ப்போம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ மலையின் மேல் என்னிடத்திற்கு ஏறி வந்து அங்கே இரு, நான் உனக்கு கற்பலகைகளையும் நீ அவர்களுக்கு உபதேசிப்பதற்கு நான் எழுதின நியாயப்பிரமாணத்தையும் கற்பனைகளையும் கொடுப்பேன் என்றார்.
너로 그들을 가르치려고 내가 율법과 계명을 친히 기록한 돌판을 내게 주리라.
தேவன் அவருக்கு 10 கட்டளைகளை வாக்களித்தார்.
하나님께서 십계명을 이제 주겠다는 약속을 하셨습니다.
13ஆம் வசனம்.
13절입니다.
அப்பொழுது மோசே தன் ஊழியக்காரனாகிய யோசுவாவோடே எழுந்து போனான்.
모세가 그 종자 여호수아와 함께 일어나 하나님의 산으로 올라가며 장로들에게 이르되 너희는 여기서 우리가 너희에게 돌아오기까지 기다리라.
மோசே தேவ பர்வதத்தில் ஏறிப்போகையில் அவன் மூப்பரை நோக்கி, நாங்கள் உங்களிடத்தில் திரும்பி வருமட்டும் நீங்கள் இங்கே எங்களுக்காக காத்திருங்கள்.
아론과 훌이 너희와 함께 하리니 무릇 일이 있는 자는 그들에게로 나아갈지니라.
ஆரோனும் ஊரும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள். ஒருவனுக்கு யாதொரு காரியம் உண்டானால் அவன் அவர்களிடத்தில் போகலாம் என்றான்.
모세가 산에 오르매 구름이 산을 가리고 여호와의 영광이 시내 산 위에 머무르고 구름이 6일 동안 산을 가리더니 제7일에 여호와께서 구름 가운데서 모세를 부르시니 산 위에 여호와의 영광이 이스라엘 자손의 눈에 맹렬한 불같이 보였고 모세는 구름 속으로 들어가서 산 위에 올랐으며 40일 40야를 산에 있으리라.
மோசே மலையின் மேல் ஏறினபோது ஒரு மேகம் மலையை மூடிற்று. கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது. மேகம் 6 நாள் அதை மூடியிருந்தது. 7ஆம் நாளில் அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார். மலையின் கொடுமுடியிலே கர்த்தருடைய மகிமையின் காட்சி இஸ்ரவேல் புத்திரருடைய கண்களுக்கு பட்சிக்கிற அக்கினியைப் போல் இருந்தது. மோசே மேகத்தின் நடுவிலே பிரவேசித்து மலையின் மேல் ஏறி இரவும் பகலும் 40 நாள் மலையில் இருந்தான்.
이렇게 말씀을 주셨습니다. 그 40일째 이제 첫 번 하나님께 가서 하나님께로부터 여러 가지 지시를 받고 이제 내려와서 백성들에게 하나님의 뜻을 다 전하고 난 이후에 50일째 이제 시내산에 올라가서 십계명의 돌비를 받는 그 내용까지 하나님께서 출애굽기 24장에 전부 기록해 주셨습니다.
40வது நாளில் அவர் முதல் முறையாக தேவனிடம் சென்று தேவனுடைய சித்தத்தை வழங்குவதற்காக இறங்கி வந்தார். பின்னர் 50வது நாளில் அவர் சீனாய் மலையில் ஏறி 10 கட்டளைகளை பெற்றார். அவரது அனைத்து கிரியைகளும் யாத்திராகமம் 24ஆம் அதிகாரத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
자, 이런 모세의 그 행적들이 오늘날 우리가 지금 지키고 있는 절기의 어떤 기원이 된 것입니다.
மோசேயின் கிரியைகள் பண்டிகைகளின் தொடக்கமாக மாறியது. அப்படியானால் நாம் ஏன் இந்த பண்டிகைகளை ஆசரிக்க வேண்டும்?
그럼 왜 우리는 이런 절기를 지켜야 될까?
உலகில் உள்ள ஜனங்கள் இந்த நாளை ஒரு சாதாரணமான நாளாகவே கருதுகின்றனர்.
세상 사람들은 이 날이 보통 평범한 날인데 우리는 왜 이렇게 하나님의 그 절기를 지키지 않으면 안 되는가?
இருப்பினும் தேவனுடைய பண்டிகைகளை ஆசரிப்பதென்பது ஏன் அடிப்படையான விஷயமாக இருக்கின்றது? பிலிப்பியர் புத்தகம் 3ஆம் அதிகாரத்தை பார்ப்போம்.
빌립보서 우리 3장을 한번 보도록 하겠습니다.
பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
빌립보서 3장 20절입니다.
நம்முடைய குடியிருப்போ, நமது குடியுரிமை எங்கு உள்ளது?
오직 우리의 시민권은 어디에 있다고 했습니까?
நமது குடியுரிமை இந்த பூமியில் அல்ல, பரலோகத்தில் உள்ளது என்று அது சொல்கிறது.
자, 우리의 시민권이 이 땅에 있는 것이 아니라 하늘나라에 있다고 했습니다.
பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
하늘에 있는지라. 거기로서 구원하는 자 곧 주 예수 그리스도를 기다리노니 그가 만물을 자기에게 복종케 하실 수 있는 자의 역사로 우리 낮은 몸을 자기 영광의 몸의 형체와 같이 변케 하시리라 하고 있습니다.
அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். நமது குடியுரிமை பரலோகத்தில் இருப்பதால் இந்த பண்டிகைகள் நமக்கு முக்கியமானதாகும்.
자, 우리 시민권이 하늘에 있기 때문에 우리에게는 이 절기가 소중한 것입니다. 그 절기 속에는 하나님께서 인류의 그 구원을 위해서 예비하신 모든 진리가 다 담겨 있기 때문입니다.
ஏனென்றால் மனுகுலத்தின் இரட்சிப்புக்காக தேவன் ஆயத்தம் செய்த அனைத்து சத்தியங்களும் இந்த பண்டிகைகளில் உள்ளது. அவர் உயிர்த்தெழுந்த பிறகு எந்த காரணமின்றி 40வது நாளில் பரமேறவில்லை.
부활하신 뒤 40일 만에 하늘로 올리우신 것도 그냥 의미 없이 올리우신 것이 아니라 이런 어떤 절기의 예언들을 전부 이루고 완성하기 위해서 하나님께서 부활하신 지 40일 만에 감람산에서 승천하시고 50일째 되는 날은 기름비 성령을 그 초대교회 모든 성도들에게 풍성하게 또 나려주신 것 아니겠습니까?
மாறாக அனைத்து தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றுவதற்காகவே அப்படி செய்தார். அதனால்தான் அவர் உயிர்த்தெழுந்ததிலிருந்து 40வது நாளில் பரமேறி 50வது நாளில் ஆரம்பகால சபையின் பரிசுத்தவான்கள் மீது முன்மாரி பரிசுத்த ஆவியை பொழிந்தார்.
이런 모든 일들이 나와 무슨 상관이 있을까?
சிலர் இதற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் என்று நினைக்கலாம். இருப்பினும் இது நமக்கு மிகவும் சம்பந்தப்பட்டுள்ளது.
굉장히 상관이 있습니다. 이유는 우리의 시민권이 어디 있기 때문입니까?
அது ஏன்?
하늘에 있기 때문입니다.
ஏனென்றால் நமது குடியுரிமை பரலோகத்தில் உள்ளது.
그렇다면 하늘의 모든 법도를 우리 하늘 백성들은 다 따라야 되지 않겠습니까?
ஆகையால் பரலோக ஜனங்கள் பரலோக சட்டங்களை பின்பற்ற வேண்டும் அல்லவா?
우리가 안식일 지키고 유월절 지키고 새 언약의 모든 절기를 지키고 이런 모든 일들을 우리가 하늘 시민권을 가진 자들이기 때문입니다.
நாம் ஓய்வுநாள், பஸ்கா மற்றும் புதிய உடன்படிக்கையின் அனைத்து பண்டிகைகளையும் கைக்கொள்ள வேண்டும். நமது குடியிருப்போ பரலோகத்தில் இருப்பதால் இவை அனைத்தையும் பயிற்சி செய்ய வேண்டும்.
그렇지 못한 자들은 이러한 그 내용들이 아무 소용이 없고 의미가 없습니다.
பரலோக குடிமக்களாக இல்லாதவர்களுக்கு இந்த ஆசரிப்புகளில் எந்த அர்த்தமும் இருக்காது.
저들은 하늘 시민권을 가진 자들이 아니기 때문에 오늘 이 거룩한 성천일 이 절기도 임의대로 그냥 평범한 하루로 이렇게 지금 지목을 하고 있는 것 아니겠습니까?
அவர்களுக்கு பரலோக குடியுரிமை இல்லாததால் இன்று நாம் ஆசரிக்கும் பரமேறிய நாளின் பரிசுத்த பண்டிகையை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். இது உண்மையல்லவா?
그러나 우리에게는 이건 세상의 그 어떤 것과도 바꿀 수 없이 귀하디 귀한 하나님의 규례요, 율례요, 법도 아니겠습니까?
இருப்பினும் நம்மை பொறுத்தவரை இது இந்த உலகில் எதனோடு கூட ஒப்பிட முடியாத தேவனுடைய நியாயப்பிரமாணமாகும். நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா?
예.
உலகப் பொருட்களால் நாம் நஷ்டமடைந்தாலும் நாம் பரலோக குடிமக்களாக இருப்பதால் தேவனிடமிருந்து ஆசீர்வாதங்களை இழந்துவிடக்கூடாது.
세상의 것은 우리가 손해를 보더라도 영적 하늘 시민권을 가진 자들로서 그 하나님께로부터 받을 그 축복만큼은 잃어버리지 않는 우리가 되어야 되겠습니다.
இறுதியாக தேவன் நம்மை பரமேறுதல் மற்றும் மறுரூபமாகுதலை அனுபவிக்க அனுமதிப்பார்.
하나님께서 마침내는 우리를 그 성천시키시고 또 변화 있게 하시고 그렇게 해서 하늘나라에 뭘로 삼는다고 했습니까?
அதன் பிறகு அவர் நம்மை என்ன செய்வார்?
예, 요한계시록 우리 22장 보도록 하겠습니다.
வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரத்திற்கு செல்வோம்.
요한계시록 22장 1절의 말씀부터 함께 보도록 하겠습니다.
வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் தேவனுடைய வார்த்தையை பார்ப்போம். பின்பு பளிங்கை போல் தெளிவான ஜீவத்தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்குக் காண்பித்தான்.
또 저가 수정같이 맑은 생명수의 강을 내게 보이니 하나님과 및 어린 양의 보좌로부터 나서 길 가운데로 흐르더라. 강 좌우에 생명나무가 있어 12가지 실과를 맺히되 달마다 그 실과를 맺히고 그 나무 잎사귀들은 만국을 소성하기 위하여 있더라.
நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இருகரையிலும் 12 விதமான கனிகளைத் தரும் ஜீவவிருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை இக்கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியமடைகிறதற்கு ஏதுவானவைகள்.
다시는 저주가 없으며 하나님과 어린 양의 보좌가 그 있으리니 그의 종들이 그를 섬기며 그의 얼굴을 볼 터이니 그의 이름도 저희 이마에 있으리라.
இனி ஒரு சாபமும் இராது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதிலிருக்கும். அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள்.
다시 밤이 없겠고 등불과 햇빛이 쓸데없으니 이는 주 하나님이 저희에게 비치심이라.
அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் இருக்கும். அங்கே ராக்காலமிராது, விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை.
저희가 세세토록 뭐 한다고요?
தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள்.
왕노릇 하리로다 했습니다. 이제 고통도 아픔도 슬픔도 없고 기쁨만 넘쳐난다고 했는데 그 세계 속에서도 우리 하나님께서는 하나님의 자녀들에게 이런 어떤 영광의 자리를 예비해 놓으시고 우리에게 하늘 시민권을 부여하셨습니다.
இனி வலியோ துன்பமோ துக்கமோ இல்லாமல் மகிழ்ச்சி மட்டுமே பொங்கி வழியும். அத்தகைய அற்புதமான உலகில் தேவன் நமக்காக அத்தகைய மகிமையான இடத்தை ஆயத்தம் செய்துள்ளார். அதனால்தான் அவர் நமக்கு பரலோக குடியுரிமையை வழங்கினார். அன்பர்களே, இந்த வார்த்தைகள் அனைத்தையும் நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா?
자, 여기에 지금 주신 이 모든 말씀들 여러분 다 믿어지십니까?
புதிய உடன்படிக்கையின் மூலம் நாம் தேவனிடமிருந்து அத்தகைய கிருபைமிக்க ஆசீர்வாதத்தை பெற்றுள்ளதால் இந்த நிலையை நாம் ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது.
새 언약의 진리로 말미암아 하나님께로부터 이런 어떤 은총과 축복을 허락받은 우리는 결단코 이런 자리는 양보해서는 안 되겠습니다.
ஒரு நிறுவனத்தில் தங்கள் பதவிகளை இழப்பதை ஜனங்கள் கடுமையான பிரச்சனையாக கருதுகின்றனர்.
회사에서 과장, 부장의 어떤 자리를 빼앗기면 큰일 날 줄 알고 하늘나라에 왔는데 제사장의 자리는 빼앗기면 무덤덤한 사람들, 굉장히 안타까운 사람들이죠.
ஆனாலும் பரலோகத்தில் ராஜ ஆசாரியரின் பதவிகளை இழப்பதில் அவர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள். மெய்யாகவே அவர்கள் துரதிருஷ்டவசமானவர்கள். காணக்கூடிய இந்த உலகில் உள்ள அனைத்துமே தற்காலிகமானவையாகும்.
보이는 이 모든 세계의 것은 잠깐입니다.
பரலோக விஷயங்களில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியமாகும்.
하늘의 것은 말하면 절대 안 됩니다. 이런 것에 영적 눈이 열리지 못하게 된다면, 다시 말해서 소경 같은 입장에 놓여 있다고 한다면 어느 것이 더 귀하고 어느 것이 더 가치 있는지를 그 가치의 중심을 이해하지 못하고 있기 때문에 행동이 그쪽으로 갈 수밖에 없는 것입니다.
இந்த விஷயங்களில் நமது ஆவிக்குரிய கண்கள் மூடப்பட்டிருந்தால், வேறு வார்த்தைகளில் சொன்னால், நாம் குருடர்களின் நிலையில் இருப்பதைக் கண்டால், உண்மை என்ன என்பதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாததால் அதன்படி செயல்படுவதைத் தவிர வேறு வழியில்லை. அன்பர்களே, நாம் பரலோக குடிமக்களாக இருக்கிறோம்.
여러분, 우리는 하늘의 시민권자들입니다.
எனவே தேவனுடைய கட்டளைகளைக் கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்?
하나님의 계명은 어찌해야 되겠습니까? 반드시 준행하고 그 길로 나아갈 때 들어가도 복을 받고 나와도 복을 주시겠다고 하신 하나님의 그 약속을 굳게 믿을 수 있는 여러분과 제가 되셔야 되겠습니다.
நாம் அவற்றை முற்றிலுமாக கடைப்பிடித்து, நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்ற தேவனுடைய வாக்குத்தத்தத்தில் அசைக்க முடியாத விசுவாசத்தை கொண்டிருக்க வேண்டும்.
그래서 사도 바울도 수많은 고난을 겪어가면서도 그가 세상의 어떤 욕심과 세상의 어떤 부귀와 영광만을 바라봤다고 한다면 많이 배웠지요.
இப்படித்தான் அப்போஸ்தலராகிய பவுலால் அநேக கஷ்டங்களை தாங்க முடிந்தது. அவர் குடும்பம் செல்வச் செழிப்பாக இருந்ததாலும், அவருடைய பரம்பரையே மதிக்கப்பட்டதாலும், அவருடைய கல்வித் திறமை அளப்பரியதாயிருந்ததாலும், உலக ஆசைகள், செல்வம், புகழ்ச்சியில் மட்டுமே அவர் கவனம் செலுத்தியிருந்தால் அவர் துன்ப பாதையை தேர்ந்தெடுத்திருக்க மாட்டார்.
집안도 부유하지요. 가문도 좋지요. 학문도 출중하지요. 그 하나님 백성과 더불어서 그런 고난받는 길을 선택하지 않았을지도 모릅니다. 그러나 그가 영원한 그 천국에 대한 꿈을 갖고 있었기 때문에 이 3차원적인 물리적 이 세계 속에서는 어떤 대접을 받더라도 하늘의 것은 잃어버리지 않겠단 말이죠.
இருப்பினும் அவருக்கு பரலோக கனவு இருந்ததால், இந்த மாம்ச உலகத்தில் நான் எப்படிப்பட்ட சிகிச்சை பெற்றாலும் நான் பரலோக காரியங்களை இழக்க மாட்டேன் என்று அவர் அறிவித்தார்.
야곱이 마치 환도뼈가 유골되는 그런 고통을 당하면서도 축복을 주지 아니하시면 저는 절대 이 손을 놓을 수가 없습니다.
இது தனது இடுப்பு தொடைச்சந்து சுளுக்கிய வலியை சகித்துக் கொண்ட யாக்கோபு போன்றதாகும். நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழிய நான் உன்னை போக விடமாட்டேன். நீர் என்னை ஆசீர்வதித்தால் நான் உங்கள் கையை விடுவேன்.
제게 축복을 주신다면 이 손을 놓으셨습니다.
தயவுசெய்து என்னை ஆசீர்வதியுங்கள் என்று அவர் சொன்னார்.
축복을 주십시오. 너 이름이 도대체 무엇이냐?
உங்கள் பெயர் என்ன என்று கேட்டபோது அதற்கு அவர் யாக்கோபு என்றார்.
야곱입니다.
உன் பெயர் இனி யாக்கோபு அல்ல, இஸ்ரவேல் ஆகும்.
이제부터는 내 이름을 야곱이라 하지 말고 이스라엘이라 하라 말이에요.
அவர் தேவனோடு போராடி வென்றார் என்று அர்த்தப்படுத்தும் பெயர் அவருக்கு வழங்கப்பட்டது அல்லவா?
하나님과 겨루어서 이긴 자라는 그런 이름까지 붙여주지 않았습니까?
அன்பர்களே, நாம் ஆவிக்குரிய ரீதியில் குருடர்களாகி பரலோக மகிமையை உணர முடியாமல் போனால், நான் இதில் கவனம் செலுத்த வேண்டுமா அல்லது அதில் கவனம் செலுத்த வேண்டுமா என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ளுவோம்.
여러분, 우리가 영적 소경이 되어서 하늘의 그 찬란한 영광이 눈에 잘 들어오지 않으니까 이 내용이 무게중심을 더 둬야 될까? 저것에 무게중심을 더 둬야 될까? 신앙과 세상 일에 저울질을 자꾸 저울질할 필요가 없습니다.
இருப்பினும் நமது விசுவாசத்தையும் உலக காரியங்களையும் எடை போட வேண்டிய அவசியமில்லை.
우리의 시민권이 어디 있다고 했습니까?
நமது குடியுரிமை எங்கு இருக்கின்றது? அது பரலோகத்தில் இருந்தால் நாம் பரலோக ஜனங்களின் பாதையில் நடக்க வேண்டும்.
그렇다면 하늘 사람으로서 모든 그 길들을 가시면 됩니다. 그러면 나머지 예비된 축복들은 하늘 백성이 가는 곳으로 전부 따라오게 되어 있습니다.
அவ்வாறு செய்வதன் மூலம் இயல்பாகவே அனைத்து ஆசீர்வாதங்களும் பரலோக ஜனங்களை பின்தொடரும். தயவுசெய்து இந்த உண்மைகளை விசுவாசியுங்கள்.
그러한 사실들을 절대적으로 또 믿으시고 하나님께서 당부하신 그 말씀 마태복음 28장에서 확인해 보도록 합시다.
மத்தேயு 28ஆம் அதிகாரம் செல்வதன் மூலம் தேவனுடைய வேண்டுகோளை பார்ப்போம். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
마태복음 28장 18절의 말씀 보겠습니다.
18ஆம் வசனத்தை பார்ப்போம்.
18절의 말씀 보시면 예수께서 나와 일러 가라사대 하늘과 땅의 모든 권세를 내게 주셨으니 그러므로 너희는 가서 모든 족속으로 제자를 삼아 아버지와 아들과 성령의 이름으로 세례 즉 침례를 주고 내가 너희에게 분부한 모든 것을 가르쳐 지키게 하라.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டுப் போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
볼지어다 내가 세상 끝날까지 너희와 항상 함께 있으리라 하시니라 하고 있습니다.
இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
너희가 지금까지 내게서 듣고 보고 배운 이 모든 내용을 너희만 알지 말고 사마리아 땅끝까지 모든 만민들에게 다 전파하는 그 역할을 충실히 해달라는 당부의 말씀을 하시고 하늘로 올라가셨습니다.
அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொண்ட அனைத்தையும் நமக்குள் வைத்துக் கொள்ளாமல் சமாரியாவிலுள்ள அனைவருக்கும் பூமியின் கடைசி பரியந்தமும் விசுவாசத்துடனே பிரசங்கிக்க வேண்டும் என்று அவர் நம்மை கேட்டுக்கொண்டார். இந்த வேண்டுகோளை நம்மிடம் கொடுத்த பிறகு அவர் பரமேறிச் சென்றார். இந்த பூமியிலே இதுதான் அவருடைய கடைசி வார்த்தைகள்.
이 지상에서 마지막 말씀이라고 봐야 되겠죠. 우리 성령 시대에도 이 땅에 오셔서 아버지 주셨던 마지막 말씀이 이제는 때가 다 됐으니까 열심히 전도하라.
பரிசுத்த ஆவியின் காலத்தில் தந்தை இந்த பூமிக்கு வந்தபோது இவைகளே அவருடைய கடைசியான வார்த்தைகளாகும். காலம் வந்துவிட்டது. விடாமுயற்சியுடன் பிரசங்கியுங்கள்.
전도하는 것 외에는 없다라고 이런 당부의 말씀을 주시고 가셨습니다.
பிரசங்கிப்பதைத் தவிர வேறு எதுவுமில்லை என்றார்.
초림 때의 역사와 재림 때의 역사를 비교해보면 모든 것이 다 일치가 됩니다.
அவரது முதல் வருகை மற்றும் இரண்டாம் வருகையின் நிகழ்வுகளும் கச்சிதமாக ஒத்துப்போகின்றன.
초림 때도 그렇게 하시고 재림 때도 그리 하시고 오늘의 또 성찬일을 맞이해서 우리가 이 땅에서 해야 할 일들이 무엇인가?
அவர் அதே கிரியைதான் செய்தார். இன்று பரமேறிய நாளை ஆசரிக்கும் நாம் இந்த பூமியில் என்ன செய்ய வேண்டும்?
아버지의 이 부모를 소홀히 여길 것인가?
தந்தையின் கட்டளைகளை நாம் புறக்கணிக்க வேண்டுமா?
아니면 중히 여길 것인가?
அல்லது அவருடைய கட்டளை மதிப்பளிக்க வேண்டுமா?
하늘의 시민권을 가진 자들로서 우리가 해야 할 일들이 무엇인가를 올바르게 또 인식하셔서 남은 오랜 시간 동안 하나님께 영광과 찬양을 많이 돌릴 수 있는 새 언약의 증인들, 아버지 어머니의 증인들이 다 되시기를 부탁드리면서 그 말씀 여기서 마치도록 하겠습니다.
பரலோக குடிமக்களாக நாம் நமது கடமைப் பணிகளை அறிந்து கொள்ள வேண்டும். இதனால் புதிய உடன்படிக்கையின் சாட்சிகளாக தேவனுக்கு மிகுந்த மகிமையையும் புகழ்ச்சியையும் செலுத்த முடியும். தந்தை தாயின் உண்மையுள்ள சாட்சிகளாக இருக்கும்படி உங்களை கேட்டுக்கொண்டு இந்த உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
감사합니다.
மிக்க நன்றி.